வணக்கம். நீங்கள் எடுத்துக் கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சரவையில் அதிரடி மாற்றம், புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் நியமனம். உயர் பதவிகள் பற்றிய தவறான தகவல்களை பரப்பியவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, அமைச்சர் எச்சரிக்கை. தண்டனை பெற வேண்டிய ஒருவருக்கு பதவி உயர்வு வழங்கிய அனுர உதய கம்மன்பில சாடல். திருகோணமலையில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி. அமைச்சரை வசந்தவை குறிவைத்து சமூக ஊடகங்களில் தாக்குதல், சிக்கப்போகும் பத்து பேஸ்புக் கணக்குகள். முல்லைத்தீவு கொழும்புக்கான சொகுசு பேருந்து சேவை விரைவில் ஆரம்பம். உயர்தரத்தில் கற்கும் இருபத்தி நான்கு சதவீத மாணவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி, ஆய்வில் வெளியான தகவல். நீச்சல் குளத்தில் உயிரிழந்த சிறுவன் உதவி அதிபர் உட்பட ஏழு பேர் அதிரடி கைது. பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுப்பு, பீதியில் உறைந்த மக்கள்.
மூன்று புதிய அமைச்சர்கள் மற்றும் பத்து பிரதி அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகளை விரைவுபடுத்துவதற்கும் திறம்பட செய்வதற்கும் அமைச்சரவையில் மாற்றம் மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அதன்படி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக பிமல் நிரோஷன் ரத்நாயக்க, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக அனுர கருணாதிலக, வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சராக எச் எம் சுசில் ரணசிங்க, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ, வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சராக டி பி சரத், மதம் மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சராக எம் எம் முகமது முனீர், நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராக எரங்க குணசேகர, சுகாதார பிரதி அமைச்சராக முதித கன்சக விஜயமுனி, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக அரவிந்த செனரத்ன விதாரண, இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக எச் எம் தினிது சமன்குமார், பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக ஜூடி நிஷாந்த ஜெயவீர, வெகுஜன ஊடக பிரதி அமைச்சராக கௌசல்யா அரியரத்ன, எரிசக்தி பிரதி அமைச்சராக இ எம் I am Arkam ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படாத விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு தவறான கருத்தை வெளியிட்டதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் அவர்கள் மீது அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படும் விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க எவருக்கும் உரிமையில்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த நிலையில் தவறான செய்தியை பரப்பியவர்கள் மற்றும் செய்திகளை வழங்கியவர்கள் மீது சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்று அமைச்சர் விஜித ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் இந்தியாவின் தேவைக்காக நடத்தப்பட்டதாகவும் அதன் பின்னணியில் செயல்பட்டது இந்தியா என செயலாளர் ரவி செனவிரத்ன குழுவில் ஒருபோதும் கூறவில்லை எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது கூறினார். இது தமது அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்டு ராஜதந்திர உறவுகளை சீர்குலைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் தவறான பிரச்சாரம் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காகவே தான் அதனை விமர்சிப்பதாக பிவிதுருஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனவரியில் எவ்வித சோதனைகளுமின்றி துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் அளித்துள்ள முறைப்பாடு குறித்த விசாரணைக்கு லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையாகியிருந்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், வரலாற்றில் முதல் முறையாக எவ்வித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டு முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காகவே நாம் தொடர்ச்சியாக விமர்சனங்களை முன்வைக்கின்றோம். ரங்க திசாநாயக்கவின் பொய் நாடகங்களை நிறுத்துவதற்காகவே நாம் இந்த நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளோம். ஜனவரி மாதம் இடம்பெற்ற இந்த கொள்கலன் விடுவிப்பு மோசடி தொடர்பில் ஒன்பது மாதங்கள் கடந்தேனும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கிறது. கொள்கலன் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவராக செயல்பட்டு சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் சீவலி அருங்கொடு அவற்றில் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள், தரம் குறைந்த மருந்துகள் இல்லை என தெரிவித்திருந்தார். அவர் இவ்வாறான கருத்தை தெரிவித்து அந்த சந்தர்ப்பத்தில் கூட பெக்கோ சமனுடைய போதைப்பொருள் தயாரிப்பு மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் துறைமுகத்தின் ஊடாக நாட்டை வந்தடைந்துள்ளன. இது தொடர்பில் ஆராய்வதற்காக நிதியமைச்சின் செயலாளர், பிரதி திரைசேரி செயலாளர் உள்ளிட்டோர் அடங்கிய விசாரணை குழுவினால் நியமனமான அறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் இருபத்தி எட்டாவது பக்கத்தில் துறைமுகத்தில் நிலவிய நெரிசலுக்கான தீர்வாகவே குறித்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகளின் போது தம்மால் இனங்காணப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு எனில் அந்த காரணம் பொய்யானது என அந்த அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. இருபத்தி ஏழாவது பக்கத்தில் சோதனைகளின்றி கொள்கலன்களை விடுவித்து பொறுப்பிலிருந்து விலகுவதற்கு பணிப்பாளர் நாயகத்திற்கு சட்டத்தில் அதிகாரம் வழங்கப்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீவலி அருங்கொடவுக்கு தண்டனை வழங்குவதற்கு பதிலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக பதவி உயர்வு வழங்கியுள்ளார். ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்கள் கூட இல்லாத நிலையில் அவரை விட சிரேஷ்ட அதிகாரிகள் இருவர் இருந்த போதிலும் தண்டனை பெற வேண்டிய ஒருவருக்கு பதவி உயர்வு வழங்கியதன் மூலம் அரசாங்கம் மக்களுக்கு என்ன கூற முற்படுகிறது? நாம் ஊழல் மோசடியாளர்களை பாதுகாப்பதோடு எமக்கு வேண்டியனவற்றை செய்வோம் என்பதே அரசாங்கத்தின் செய்தியாகும் என்றார்.
திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புடவைக்கட்டு கிராமத்தின் காட்டு பகுதியில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி இடம்பெற்றது.
புடவைக்கட்டு கிராமத்தின் காட்டுப்பகுதியில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக குச்சவெளி போலீஸ் விசேட பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன் பிரகாரம் குச்சவெளி நீதிமன்றால் விடுக்கப்பட்ட விசேட அனுமதியினூடாக நேற்று குறித்த பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்றது. மேலும் பத்து அடி ஆழம் தோண்டுவதற்கே நீதிமன்றால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த பகுதியில் அகழ்வு மேற்கொண்ட போது ஆயுதப் பொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். குறித்த அகழ்வு பணியின் போது குச்சவெளி பிரதேச செயலாளர், குச்சவெளி, திருகோணமலை மற்றும் புல்மோட்டை விசேட போலீஸ் பிரிவினரும் புடவைக்கட்டு செந்தூர் பிரிவு கிராம உத்தியோகத்தர் மற்றும் குச்சவெளி பிரதேச சபை உப தவிசாளர் உள்ளிட்டோர் விஜயம் செய்திருந்தனர்.
அமைச்சர் வசந்த சமரசிங்க மீது போலி மற்றும் அவதூறான கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படும் பத்து பேஸ்புக் கணக்குகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை ஆரம்பித்துள்ளது.
குறித்த பத்து பேஸ்புக் கணக்கின் பயனர்களும் கண்டறியப்பட்ட நிலையிலேயே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அமைச்சரின் குடும்பம் மற்றும் தொழில்முறை நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் போலி கருத்துக்கள் திருத்தப்பட்டு புகைப்படங்களுடன் கூடிய உள்ளடக்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் அமைச்சர் வசந்த சமரசிங்கவையும் அவரின் மக்கள் தொடர் அதிகாரியான நிமோடி விக்ரமசிங்க ஆகியோரை குறிவைத்து இந்த பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவு கொழும்புக்கான குளிரூட்டப்பட்ட சொகுசு பேருந்து சேவை இந்த மாதத்திற்குள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சின் அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் ஆலோசனைக் குழு கூட்டத்திலேயே இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் இந்த பேருந்து சேவையை ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக இதன்போது அமைச்சின் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். அத்துடன் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி அமைச்சு சார்ந்த கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாகவும் அந்த கூட்டத்தில் இந்த சொகுசு பேருந்து சேவையினை ஆரம்பிப்பது தொடர்பாக ஆராயப்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர். அதன்படி இந்த மாத இறுதிக்குள் முல்லைத்தீவு கொழும்புக்கான சொகுசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது.
நாட்டில் உயர்தரத்தில் கற்கும் மாணவர்களில் இருபத்தி நான்கு சதவீத மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
மேலும் அறுபது சதவீத பாடசாலை மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது தெரியவந்துள்ளது. ஆய்வின் மூலம் இந்த தகவல் தெரியவந்துள்ளதாக இலங்கை சிறுவர் மற்றும் இளம் பருவத்தினர் தொடர்பான மனநல வைத்திய நிபுணர் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் மிஜுரு சந்திரதாஸ் தெரிவித்தார். இன்றைய உலக மனநல தினத்தை முன்னிட்டு தனது கருத்துக்களை வெளியிடும் போது பேராசிரியர் மிஜுரு சந்திரதாஸ் இவ்வாறு தெரிவித்தார். கல்வியின் கடுமையான அழுத்தம், வீட்டில் பெற்றோருடனான பிரச்சினைகள், சமூக ஊடகங்களை பயன்படுத்துதல் மற்றும் பிள்ளைகளுக்கு ஏற்படும் உடல் ரீதியான அழுத்தம் ஆகியவை இந்த மன அழுத்தத்திற்கு காரணங்கள் என்பதை இந்த மனநல சோதனை கண்டறிந்துள்ளது. இலங்கையின் மக்கள் தொகையில் பத்தொன்பது வீதம் பேர் மன அழுத்தத்தின் அறிகுறிகளை கொண்டுள்ளனர் என்பதை இந்த ஆய்வு காட்டுகிறது என்பதையும் அவர் தெரிவித்தார்.
நுகேகொட பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் நீச்சல் குளத்தில் ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிறுவன் கல்வி பயின்று வந்த முன்பள்ளியின் உதவி அதிபர் உட்பட ஏழு பேரை மிரிகான போலீசார் கைது செய்துள்ளனர்.
எட்டாம் தேதி முற்பகல் மிரிஹானா ஸ்டான்லி மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்றது. அன்று சிறுவன் உட்பட குழு ஒன்று ஆசிரியர்கள் மற்றும் பயிற்சியாளர் ஒருவரின் வழிகாட்டுதலின் கீழ் நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்த போது சிறுவன் நீரில் மூழ்கியுள்ளார். பின்னர் சிறுவன் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர் உயிரிழந்துள்ளார். சிறுவனின் சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனை நேற்று இடம்பெற்றதுடன் களுபோவில வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி சடலம் தொடர்பாக திறந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக முன்பள்ளியின் உதவி அதிபர், விளையாட்டு ஒருங்கிணைப்பு அதிகாரி, பிள்ளைகளுக்கு பொறுப்பான இரண்டு ஆசிரியர்கள், முன்பள்ளி ஊழியர் ஒருவர் மற்றும் இரண்டு நீச்சல் பயிற்றுநர்கள் உட்பட ஏழு பேரை மிரிகான போலீசார் கைது செய்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசித்து வந்த கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் மின்சாரம் மற்றும் நீர்க்கட்டண நிலுவைத் தொகை காரணமாக அவற்றினை துண்டிக்க அதிகாரிகள் சென்றதாக தெரிய வந்துள்ளது. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை அதிகாரிகள் நீர் இணைப்பை துண்டிக்க அங்கு சென்றிருந்ததாகவும் ஒரு லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை காரணமாக மின்சார வாரியமும் மின்சார இணைப்பை துண்டிக்க அங்கு சென்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டுமே அங்கு இருந்ததால் மின்சாரம் மற்றும் நீர் இணைப்பை துண்டிக்காமல் அதிகாரிகள் திரும்பி வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து விசாரித்த போது அந்த வீட்டிற்கு ஆறு லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை இருப்பதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் சந்தன பண்டார தெரிவித்துள்ளார். குருநாகலில் பன்னல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாகந்துர பகுதியில் ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜெயவர்தனபுர முகாமின் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள் குழு மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டு துப்பாக்கிகள், ஏழு பிஸ்டல் ரக தோட்டாக்கள், பன்னிரண்டு போர் தோட்டாக்கள், வாள் ஒன்றும் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. கோணவில பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய குறித்த சந்தேக நபர் பன்னல போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை மொரட்டுவையில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள், போதை மாத்திரைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பன்னிரண்டு போர் துப்பாக்கிகள், பத்தாயிரம் போதை மாத்திரைகள், எண்பத்தி ஆறு கிராம் முன்னூற்றி முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள், நான்கு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் போதைப் பொருள் கடத்தலில் இருந்து பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பதினான்காயிரம் ரூபாய் பணம் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மொரட்டுவை பகுதியை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிலிப்பைன்ஸில் ஏழு புள்ளி நான்கு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதுடன் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மிண்டனோ தீவின் மெனே நகர் அருகே கடலில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டு நேரப்படி இன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கின. இதனால் அச்சமடைந்த மக்கள் அலறி அடித்துக்கொண்டு வீதிகளில் தஞ்சமடைந்தனர். நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. பத்து அடி வரை சுனாமி அலைகள் உருவாகலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு எதுவும் ஏற்பட்டதா என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.